இயேசுவில் பிரியமான எனது அருமையான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே இறை வார்த்தையை உங்களிடம் பகிர்ந்து கொள்வதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய இறை வார்த்தையின் வழியாக நாம் எதை உள்வாங்கிக் கொள்ள வேண்டும் என்றால், இறைவனிடம் நாம் எதை கேட்கிறோமோ கண்டிப்பாக நிச்சயமாக அது தருவார். அது நம்பிக்கையோடு நாம் முன் வருதல் வேண்டும். உதாரணத்திற்கு இன்றைய நற்செய்தி வாசகத்தை பார்க்கின்ற பொழுது சீமோனுடைய மாமியார் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறார். அவரை உண்மையாக இறைவன் குணப்படுத்துவார் என்ற நம்பிக்கையோடு அங்கு இருந்தவர்கள் இயேசுவிடம் சொன்ன உடனே அவர்களுடைய நம்பிக்கையை பார்த்து உடனடியாக அவர்களுடைய கரங்களை பிடித்து தூக்குகிறார். உடனடியாக அவர்கள் அந்த காய்ச்சலிலிருந்து விடுதலை பெறுகிறார்கள். எனவே இதை குறித்து நாம் சிந்தித்து பார்த்தோம் என்றால், எத்தனை முறை என்னுடைய வேண்டுதல்களையோ அல்லது என்ற என்னுடைய மன்றாட்டுகளையோ இறைவனிடம் நான் துணிந்து கேட்டிருப்பேன், இறைவனிடம் அன்போடு கேட்டிருப்பேன், இறைவன் இதை செய்து முடிப்பார் என்பதை நம்பிக்கையோடு நான் கேட்டிருக்கிறேன் என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்று சீடர்கள் எந்த ஒரு தயக்கமும் இன்றி உடனடியாக இறைவனிடம் போய் சொல்கிறார்கள். இறைவன் அதை நிறைவேற்றி தருகிறார். இறைவனும் ஒரு நாளும் நாம் கேட்பதை தட்டி கழிப்பதில்லை. அது உண்மையாக உனக்கு உரியதாக இருந்தால், உண்மையாக உன் வாழ்வுக்கு அர்த்தம் சேர்ப்பதாக இருந்தால், உண்மையாக உன்னுடைய வாழ்வுக்கு மகிழ்ச்சி தருவதாக இருந்தால், இறைவன் ஒரு நாளும் எந்த ஒரு தடையும் இன்றி உனக்கு நிறைவாக கொடுப்பார், நிறைவான மகிழ்ச்சியை கொடுப்பார் என்பதை அழகாக இன்றைய நற்செய்தி வாசகம் நமக்கு கற்றுத்தருகிறது. எனவே சீடர்களை நாம் பார்க்கின்ற பொழுது பல முறை அவர்கள் பல உவமைகளை கேட்கின்ற பொழுது எப்படி கேட்பது, எப்படி இந்த தெளிவை கேட்பது, அவர்கள் தயக்கத்தோடு நின்று இருந்தார்கள். ஆனால் இவர்களுக்கு உடம்பு சரியில்லை என்று தெரிந்தவுடனே இறைவனிடம் சொன்னால் கண்டிப்பாக குணத்தை தருவார், கண்டிப்பாக இந்த உடல்நிலை சரியாகும் என்ற துணிச்சலோடு தைரியத்தோடு என் இறைவனிடம் நான் கேட்கிறேன் என்று கேட்டார்கள். நிறைவாக பெற்றுக்கொண்டார்கள். எனவே பிரியமானவர்களே, நான் எப்படிப்பட்ட என்னுடைய மன்றாட்டுக்களை நான் முன்வைக்கிறேன்? உண்மையாக இறைவனுக்கு உகந்த மன்றாட்டுக்களை நான் முன்வைக்கிறேனா? கண்டிப்பாக என்னுடைய வாழ்வுக்கு வெளிச்சமும் அர்த்தமும் சேர்க்கும் என்றால் அந்த மன்றாட்டுக்களை இறைவன் ஒருபொழுதும் அவர் தடுப்பதில்லை, தடையாக இருப்பதும் இல்லை. இறைவன் அது உங்கள் வாழ்வுக்கு மகிழ்ச்சியும் கண்டிப்பாக நிறைவையும் தருவோம் என்றால் இறைவன் நிறைவாக உங்களுக்கு தந்து அதை பார்த்து மகிழ்கிறார். எனவே பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட ஒரு மன்றாட்டை நான் எடுத்து வைத்தேன், ஆனால் அது நடக்கவில்லை என்றால் அது இறைவன் உண்மையாக உங்களுக்கு உரியதாக அவர் தரவில்லை, உங்களுக்கு உரியதாக அது வாழ்வில் அமைவதில்லை என்பதை அவர் சொல்லாமல் சொல்லுகிறார். எனவே பிரியமானவர்களே, இறைவனிடம் நாம் தைரியத்தோடு துணிச்சலோடு நாம் கேட்போம். அது இறைவனுடைய சித்தமானால் உண்மையாக அது நிறைவு பெறும் என்பதை இன்றைய நற்செய்தியின் வழியாக நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இறைவன் ஒரு நாளும் உதவி செய்வதில் தயங்குவதில்லை என்பதையும் இன்றைய நற்செய்தி வாசகம் நமக்கு எடுத்து காட்டுகிறது. ஒவ்வொரு இடமும் செல்லுகின்ற பொழுது முழுமையாக உதவி செய்வதற்கு அவரை நாடி ஓடி வந்தவர்களுக்கெல்லாம் நிறைவாக அனைத்து வகையிலும் அவர் நிறைவாக கொடுப்பதை நாம் பார்க்கிறோம். எனவே பிரியமானவர்களே, உங்களுக்கும் இறைவன் நிறைவாக கொடுப்பார். அது உண்மையாக இறைவனுக்குரியதாக இருந்தால், உங்களுடைய வாழ்வுக்கு அர்த்தம் சேர்ப்பதாக இருந்தால், உங்களுடைய வாழ்வுக்கு வெளிச்சம் காட்டுவதாக இருந்தால், உங்களுடைய வாழ்வை செழிப்பாக மகிழ்ச்சியாக துள்ளி குதிக்கின்ற வகையிலே நீங்கள் இறைவனோடு இணைந்து இருந்தால் அந்த மன்றாட்டுக்கள் எல்லாம் இறைவன் உங்களுக்கு நிறைவாக கொடுப்பார். எனவே நாம் கேட்பதை இறைவனிடம் உரியவற்றை கேட்போம், உண்மையானதை கேட்போம். வாழ்விற்கு அர்த்தம் சேர்க்கும் வகையிலே நாம் இறைவனிடம் நம்மளுடைய தேவைகளை கேட்போம். இறைவன் உண்மையாக உறுதியாக உங்களுக்கும் எனக்கும் உரியதாக இருந்தால் இறைவன் வாரி வழங்கி உங்களையும் என்னையும் ஆசீர்வதிப்பார். ஆமென்.